முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவுக்கு எதிராக நடாத்தப்பட்ட கோட்டா கோகம போராட்டம் முடிவுக்கு வந்த பிறகு இலங்கையில பல துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டு வந்தது. இதன் பின்னணியில கடந்த கால அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய பாரிய மோசடி நடவடிக்கை ஒன்று இப்ப அம்பலமாகி இருக்குது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய மகன், அவர் மட்டுமல்லாம நிசங்க சேனாதிபதி ஜான்சன் பெர்னாண்டோ என்று சொல்லி பலருடைய பெயர் பட்டியல்கள் அம்பலமாக இருக்குது. இது சார்ந்து பல அதிர்ச்சிகரமான விடயங்களை ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய தரப்பு வெளியில விட்டிருக்குது. அது மட்டுமல்லாம இலங்கை தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் பேரவை எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவுக்கு ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய தரப்பு இன்றைக்கு பதில் அளிச்சிருக்குது. இந்த பதில் தொடர்பில் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்குது. அவை என்ன, எப்படியான ஆயுத மோசடிகள் எல்லாம் இடம்பெற்றிருக்குது, யார் யாரெல்லாம் இதுல சிக்கியிருக்கிறார்கள் என்றதை பற்றி தான் இந்த காணொலியில முழுமையாக பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்களோட சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியது போல் இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கையில அண்மை காலமாக இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் மிக அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இது சார்ந்து யாரையுமே இலங்கை காவல்துறை கைது செய்யல, மாறாக பாதாள உலக குழு மேல குற்றம் சாட்டி இருந்தவர்கள். ஆனா இப்ப வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு அறிக்கை இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் சார்ந்து பல சந்தேகங்களை மக்கள் முன்னிலையில வைக்குது. அதாவது இலங்கையில கடந்த காலத்தில் ஆட்சியில் இருந்திருக்கக்கூடிய அரசாங்கம் இலங்கை அரசியல்வாதிகளுக்கு, அரசியல்வாதிகளுடைய நெருங்கின சகாக்களுக்கு, அவர்களுடைய நண்பர்களுக்கு, வர்த்தகர்களுக்கு, வர்த்தகர்களுடைய நெருங்கின சகாக்களுக்கு என்று சொல்லி ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு துப்பாக்கிகளை வழங்கி இருக்குது. பல வித்தியாசமான துப்பாக்கிகள், பல வேறு வகையான துப்பாக்கிகள் என்று சொல்லி மொத்தமாக ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு துப்பாக்கிகள் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு வழங்கப்பட்டிருக்குது. இது தொடர்பில் இப்ப நடவடிக்கை எடுத்திருக்கக்கூடிய அனுரகுமார அரசாங்கம் வருகிற மாதம் ஏழாம் திகதிக்கு முன்னுக்கு இவ்வளவுத்தையும் இலங்கை கடற்படை முகாமில் கொண்டு வந்து நீங்கள் ஒப்படைக்கணும் என்று சொல்லி, அதாவது அந்த துப்பாக்கிகள், அந்த துப்பாக்கிகளுக்காக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தோட்டாக்கள், இதுகள் எல்லாத்தையுமே நீங்கள் கடற்படை முகாமில் ஒப்படைக்கணும் என்று சொல்லியும், இது ஒப்படைக்காத பட்சத்தில் உங்கள் சார்ந்த சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியும், வழக்கு விசாரணைகள் தொடக்கப்படும் என்று சொல்லியும் அனுரகுமார அரசாங்கம் எச்சரித்திருக்குது. இவர்கள் என்ன ஒரு விடயத்தையும் சொல்லியிருக்கார்கள் அப்படின்னு சொன்னா, நீங்கள் கொண்டு வந்து எல்லாத்தையும் வழங்கினா பிறகு இது சார்ந்து ஒரு மீள் பரிசோதனை செஞ்சு, அதாவது உங்களுக்கு உண்மையிலேயே துப்பாக்கி வேணுமா, உங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கான்னு சொல்லி ஒரு மீள் பரிசோதனை செய்து அதற்கு பிறகு உண்மையிலேயே வேணும் என்று சொன்னா எங்களுடைய அரசாங்கம் உங்களுக்கு அந்த துப்பாக்கிகளை வழங்கும், அதுக்கு முன்னுக்கு நீங்கள் எல்லாரும் கொண்டு வந்து ஒப்படைங்க என்று சொல்லி சொல்லியிருக்கார்கள். ஆனா இங்க வெளியாகக்கூடிய ஒரு பெரிய பிரேக்கிங் பாயிண்ட் என்னன்னு சொன்னா, ஒருவருக்கு ஒரு துப்பாக்கி என்று சொல்லில்லாம பல பேருக்கு ஒன்பது துப்பாக்கிகள், எட்டு துப்பாக்கிகள் எல்லாம் வழங்கப்பட்டிருக்குது. சம்பந்தம் இல்லாத நபர்களுக்கு எல்லாம் வழங்கப்பட்டிருக்குது. இதுதான் நீங்க பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுது. அரசியல்வாதிகளுக்கு என்று இல்லாம அரசியல்வாதிகளுடைய சகாக்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது, அவர்களுடைய நெருங்கின நண்பர்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது, பெரிய வர்த்தகர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது, வர்த்தகர்களுடைய நண்பர்களுக்கு என்று சொல்லி அவர்களுக்கும் துப்பாக்கிகள் வழங்கப்பட்டிருக்குது. ஆக இதன் பின்னணியில இலங்கையில அரங்கேறி இருக்கக்கூடிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கும் இதற்கும் தொடர்பு இருக்குமா என்று சொல்லியும் ஒரு விசாரணை ஆரம்பிக்கப்பட இருக்குது. ஆக ஒரு பெரிய கேம் பிளேயே பேக்ரவுண்ட்ல நடந்திருக்குது இவ்வளவு காலம். இது சார்ந்து இப்ப நடவடிக்கை எடுக்கிறதாக அனுரகுமார அரசாங்கம் சொல்லியிருந்தாலும் ஆரம்ப கட்ட நடவடிக்கை எடுத்து இதன் பின்னணியில் ஒரு பெரிய விசாரணை மேற்கொண்டுதான் ஒரு முடிவுக்கு வர முடியும். ஸோ இது தொடர்பில் இன்னும் ஒரு பெரிய விடயம் என்னன்னு சொன்னா, இந்த அரகலய போராட்டம் நடக்கும் போதுதான் உயிர் அச்சுறுத்தலை காரணம் காட்டி பல பேர் துப்பாக்கிகள் பெற்றுக் கொண்டிருக்கலாம். அதிலும் குறிப்பா இந்த ஷாட்கன் வகை துப்பாக்கிகள் வழங்கப்பட்டிருக்கு. ஆனா ஒரு ஆளுக்கு ஏழு துப்பாக்கிகள் எட்டு துப்பாக்கிகள் வழங்கப்பட்டதுதான் இப்போ ஒரு பெரிய பாயிண்டா இருக்குது. ஏனென்று சொன்னா இந்த ஏழு துப்பாக்கிகளும் எட்டு துப்பாக்கிகளும் எதனுடைய அடிப்படையில் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள்? ஒன்று அரசியல் செல்வாக்கு காரணமாக இருக்கணும், இல்லையென்றா பணத்தினுடைய செல்வாக்கு காரணமாக இருக்கணும். ஸோ அரசியல் செல்வாக்கு என்று சொன்னாலும் இந்த ஏழு எட்டு துப்பாக்கிகளை தனி ஒரு மனிதன் பெற்றுக்கொள்றதுக்கான ஒரு பணம் அவர்களுக்கு எங்கேருந்து வந்தது, எப்படி அரசாங்கத்தினுடைய அனுமதி கிடைத்தது, அதாவது அரசாங்கத்தினுடைய அனுமதி அரசியல் செல்வாக்கு மூலம் கிடைத்ததா என்று சொல்லியும் விசாரணைகளை துரிதப்படுத்துமாறு அறிவுறுத்தல் போயிருக்குது. பல பேர் சிக்க போறார்கள், பல உண்மைத்தன்மைகள் வெளியில வரப்போகுது. இப்ப வெளியாக இருக்கக்கூடிய பெயர் பட்டியலின் அடிப்படையில மூன்று பேர் சிக்கி இருக்கிறார்கள். இந்த மூன்று பேரும் யாருன்னு சொன்னா, முதலாவது நபர் ஜான்சன் பெர்னாண்டோ, அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய ஒரு தீவிர விசுவாசி. இந்த அண்மையில நடைபெற்ற கோட்டா கோகம போராட்டத்துல மக்களை அடக்கிறதுக்காக ஒருவர் துப்பாக்கியோட போன புகைப்படங்கள் காணொலிகளை நீங்கள் பார்த்திருப்பீங்கள். அவர்தான் குறிப்பிட்ட நபர். இது சார்ந்த ஆதாரங்கள் இன்றைக்கும் காணொலிகளாக புகைப்படங்களாக இணையதளத்துல இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பின்புலத்தை கொண்டிருக்கக்கூடிய நபருக்கும் துப்பாக்கிகள் வழங்கப்பட்டிருக்குது. ஒன்று இரண்டு துப்பாக்கிகள் இல்லை, இவருக்கு எட்டு துப்பாக்கிகள் வழங்கப்பட்டிருக்குது. இந்த துப்பாக்கிகளுடைய வகைகள் என்னென்று கூட ஒரு லிஸ்ட் வெளியாக இருக்கு. அதே போல இரண்டாவது நபர் யாருன்னு சொன்னா முன்னாள் ஜனாதிபதியினுடைய மகன் ஜோசித ராஜபக்ச. இவருக்கு ஏழு துப்பாக்கிகள் வழங்கப்பட்டிருக்குது. அதாவது எந்த விதமான அரசியல் காரணங்களும் இல்லை, அப்பா முன்னாள் ஜனாதிபதி என்ற ஒரு காரணத்துக்காக மகனுக்கு ஏழு துப்பாக்கிகள் வழங்க முடியுமா? அப்படி வழங்கி இருந்தா அதற்கான அனுமதியை யார் கொடுத்தது, என்ன காரணத்துக்காக அவருக்கு அந்த ஏழு துப்பாக்கிகள் வழங்கப்பட்டது, இந்த ஏழு துப்பாக்கிகளுக்கான பணம் எங்க இருந்து பெறப்பட்டது என்று சொல்லி ஒரு ஒழுங்கான விசாரணையும் அதற்கான தீர்ப்பையும் ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் தான் வழங்கணும். இதே போல மூன்றாவது நபர் யார் என்று சொன்னா பாரிய குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தினுடைய தலைவர் நிசங்க சேனாதிபதி. இவரை பற்றி பல பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. உண்மையிலேயே ஒரு காலத்துல பாரிய பேசு பொருளான ஒரு நபரா இவர் இருந்தவர். ஏனென்று சொன்னா முன்னாள் ராஜபக்சர்களுடைய ஆட்சி காலத்துல காலியில மிதக்கும் ஆயுத களஞ்சிய சாலை என்று சொல்லி ஒரு சாலையை அவர் நடத்தி கொண்டு வந்தவர். அதாவது அதனுடைய பணி என்னன்னு சொன்னா கடற்கொள்ளையர்கிட்டிருந்து வரக்கூடிய பாதிப்பை நாங்கள் தடுக்கிறோம் என்று சொல்கிற ஒரு தனியார் நிறுவனம். இந்த தனியார் நிறுவனத்தினுடைய செயற்பாடு பின்னணியில கண்காணிக்கப்பட்டு ஒரு விடயம் அம்பலமாகுது. எப்படி என்று சொன்னா அந்த ஆயுத களஞ்சிய சாலையிலிருந்து மூவாயிரம் துப்பாக்கிகளும் ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் தோட்டாக்களும், அதாவது எந்த விதமான அனுமதி பத்திரங்களும் இல்லாத எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாத மூவாயிரம் துப்பாக்கிகள், ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் தோட்டாக்கள் கைப்பற்றப்படுது. அதாவது இந்த ஒரு சில துப்பாக்கிகள்ல இந்த துப்பாக்கிகள் இருக்கக்கூடிய சீரியல் நம்பர் எல்லாமே அழிபட்டு இருக்கிறதாகவும், ஸோ இது தொடர்பில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு விசாரணையின் பேரில் ஒரு விடயம் தெரிய வருது. எப்படி என்று சொன்னா, இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் மௌனிச்சா பிறகு அங்கே இருந்து பெற்றிருக்கக்கூடிய பல துப்பாக்கிகள் இதன் மூலம் சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்பட்டிருக்கலாம் என்று சொல்லியும், இவை சமூக பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கலாம் என்று சொல்லியும் இவர் மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. ஆக இப்படியான பின்புலங்களை கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு எதனுடைய அடிப்படையில் அரசாங்கம் துப்பாக்கிகள் வழங்கினது? அப்படியே வழங்கியிருந்தாலும் ஒரு நபருக்கு ஏன் ஒன்பது துப்பாக்கிகள், எட்டு துப்பாக்கிகள், ஏழு துப்பாக்கிகள் என்று சொல்லி மிக அதிகமான தொகை துப்பாக்கிகள் வழங்கப்பட்டது என்று சொல்லி ஒரு முழுமையான விசாரணை ஜனாதிபதி அனுரகுமார தரப்பில் இடம்பெறும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஆக இப்போ இந்த விடயங்கள் பாரிய விடயங்களாக வெளியில வந்திருக்கிறதாக கூடிய விரைவில் இது சார்ந்தும் நடவடிக்கை எடுக்கப்படும். ஏனென்று சொன்னா தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைப்பாளர் ஒரு விடயம் வெளியிட்டிருக்கார். அதாவது ஊழல்கள் சார்ந்து பொதுமக்களுக்கு ஏதாவது விடயங்கள் தெரிஞ்சா, ஏதாவது ஆதாரங்கள் இருந்தா, உங்களால் ஏதாவது குற்றச்சாட்டுகளை முன்வைக்க முடியும் என்று சொன்னா தைரியமாக நீங்கள் அந்த குற்றச்சாட்டுகளை முன்வையுங்க, ஆதாரங்கள் எங்கள்கிட்ட தாங்க, இது சார்ந்து எந்த விதமான பேரம் பேசலுக்கும் ஆளாகாம நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைப்பாளர் ஒரு கருத்து வெளியிட்டிருக்கார். உண்மையிலேயே அதுவும் இன்றைக்கு சமூக வலைதளங்களில் பாரிய ஒரு விடயமா போய் கொண்டிருக்குது. பலர் இது சார்ந்த விடயங்களை சொல்லி கொண்டிருக்கணும். நீங்கள் எல்லாருமே நேற்று ஒரு காணொலி பார்த்திருப்பீங்க. அப்படி பார்க்காட்டிக்கு அந்த காணொலியை பாருங்க. என்னன்னு சொன்னா ஐபிசி தமிழ் செய்திகள் என்று சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் தளத்துல இப்போ ஈஸ்டர் குண்டு தாக்குதலோட சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நபர் இப்படியான அறிக்கைகள் வெளியான பிறகு ஓப்பனா போய் இதனோட தொடர்பட்டிருக்கக்கூடிய பல விடயங்களை ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்திருக்கார். அந்த காணொலியை இதில் நாங்கள் பகிர இயலாது. என்னன்னு சொன்னால் அது ஐபிசி தமிழனுடைய பதிப்புரிமை பெற்றிருக்கக்கூடிய ஒரு காணொலி. ஸோ அதை பார்க்காதாக்கள் அந்த காணொலியை பாருங்க. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் அவர் பல முக்கிய விடயங்களை சொல்றார். ஆக சமூகத்தின் மத்தியில் இருந்தும் ஆதாரங்களை அனுரகுமார தரப்பு திரட்ட வழிகிட்டு இருக்குது. ஸோ இப்படியான நடவடிக்கைகள் எல்லாம் இடம்பெறும்போது மிக கூடிய விரைவில் இவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அதே போலதான் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விடயம் என்னன்னு சொன்னா, பதுளை பகுதியிலிருந்து மூன்றரை கோடி ரூபாய் பெறுமதியான ஒரு வாகனத்தை பறிமுதல் செஞ்சிருக்கிறார்கள். இந்த வாகனம் யாருடைய என்று சொன்னா இலங்கையில அமைச்சர்களுக்கு, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு என்று சொல்லி ஒதுக்கி இருக்கக்கூடிய ஒரு வாகனம். இந்த வாகனத்தை பயன்படுத்தின அந்த அமைச்சரோ பாராளுமன்ற உறுப்பினரோ யார் என்று சொல்லி ஒரு பெயர் பட்டியலை அரசாங்கம் வெளியிடல. ஆனா அந்த நபரனுடைய மச்சான் முறை உறவுக்காரர் என்று சொல்லி அழைக்கப்படுகிறவர் தான் இவ்வளவு காலம் அந்த வாகனத்தை பயன்படுத்தியிருக்கார். அதையும் எப்படி பயன்படுத்தியிருக்காருன்னு சொன்னா அந்த வாகன இலக்கத்தகடை மாத்தி போட்டு வேறே ஒரு வாகனமாகத்தான் இவ்வளவு காலம் எத்தனையோ வருடக்கணக்காக சமூகத்தின் மத்தியில புழக்கத்தில் இருந்திருக்குது. ஆக நாங்கள் வீதிகளில் பார்க்கக்கூடிய பல வாகனங்களுக்கு பின்னணியில இப்படியான ஒரு மறைமுக செய்தியும் ஒளிந்திருக்கலாம். ஆக அதே போலதான் இன்றைக்கு என்னும் ஒரு மிக பிரதான விடயம், உண்மையிலேயே பல பேருடைய கேள்விகளுக்கு பதில் கிடைச்சிருக்குது, ஒரு தர்ம சங்கடமான நிலையையும் ஏற்படுத்தியிருக்குது. என்ன விடயம் என்று சொன்னா, ஐநாவால இலங்கை தொடர்பில் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய ஐம்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று என்கிற உறுப்புரிமை, அதாவது அந்த தீர்மானத்தை இலங்கை அரசாங்கங்கள் இவ்வளவு காலமாக ரத்து செஞ்சு கொண்டு வந்தது. அதாவது இதற்கு நாங்கள் உடன்படையில்லை என்று சொல்லி அறிக்கைகள் விட்டு கொண்டு வந்தது. அதாவது அது மைத்ரிபால சிறிசேனனுடைய அரசாங்கம், மஹிந்த ராஜபக்சனுடைய அரசாங்கம், கோட்டாபாய ராஜபக்சனுடைய அரசாங்கம் என்று சொல்லி சகலருமே இதை எதிர்த்து கொண்டு வந்தவர்கள். அதனுடைய வரிசையில இப்ப புதிதாக ஜனாதிபதி பதவி ஏற்றிருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இதை எதிர்க்கிறதாக இன்றைக்கு அமைச்சரவை கூட்டம் கூடி முடிவெடுத்திருக்கார்கள். அதாவது ஐநா கொண்டு வந்திருக்கக்கூடிய ஐம்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று என்று சொல்கிற தீர்மானத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கமும் ஏற்கல என்று சொல்லி ஒரு தகவல் இன்றைக்கு வெளியாக இருக்கு. உண்மையே பாரிய கேள்விகளை மக்கள் மத்தியில மீண்டும் அனுரகுமார விதைக்கிறாரா என்றதுக்கு இது ஒரு ஆரம்ப புள்ளியாகவும் இருக்கலாம். ஏன்னு சொன்னா இவ்வளவு காலமுமே நீங்கள் பல விடயங்களை கொண்டு வந்தாலும் ஈழத்தமிழர் சார்ந்து அவர்களுடைய பிரச்சனை சார்ந்து நீங்கள் என்ன முடிவு எடுக்க போறீங்கள் என்றதுதான் உலகவாழ் அத்தனை தமிழர்களுடைய ஒரு கேள்வியாகவும் இருந்தது. அதற்கு ஒரு ஆரம்ப பதிலாக கூட இது இருக்கலாம். அதாவது நாங்களும் அவர்களைப் போலதான், இல்லை நாங்கள் இதுகளை ரத்து செஞ்சு போட்டு வேறு ஒரு வழியில கொண்டு போக போறோம் என்று சொல்லியும் அவர்கள் ஏதாவது ஒரு நடவடிக்கை செய்யலாம். ஆனாலும் ஆட்சிக்கு வந்து இப்போ தான் ரெண்டு கிழமைகள் முடிஞ்சிருக்குது. ஸோ இப்பயே நாங்கள் அவர்கள்ட்ட இருந்து இப்படியான நடவடிக்கைகளை எதிர்பார்க்கலாதுன்னு சொல்லி பல பேர் கருத்து தெரிவிச்சிருக்கணும். ஸோ அதன் அடிப்படையில் காத்திருக்கிறதுக்கு கொஞ்சம் காலம் இருக்குது என்றாலும் இவர்களுடைய இப்படியான நம்பிக்கைகள் மீளவும் ஒரு அரசாங்கத்தின் மேல தமிழர் சார்ந்து நம்பிக்கை இழக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் கருதலாம். ஸோ இது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னன்னு சொன்னா மிக மிக பிரதானமான விடயம், அனுரகுமார தரப்புல இளைஞர்கள், அதாவது வடக்கு கிழக்கு தமிழ் இளைஞர்கள் பல பேர் இப்ப சாய்ந்திருக்கிறார்கள். ஸோ இவர்களுடைய பக்கச்சார்புன்றது ஒரு காலத்துல தமிழர்களுக்காக குரல் கொடுக்கறதுக்கு ஒரு ஆக்களுமே இல்லாம போகலாம். ஏனென்று சொன்னா வடக்கு கிழக்கு தமிழ் இளைஞர்கள் அனுரகுமாரவுக்கு சார்பாக திசை திரும்பியக்க அங்க இருந்து கிடைக்கக்கூடிய பதில்களும் எங்களுக்கு சாதகமாக இருக்கணும். ஆனா அப்படி சாதகமான பதில்கள் வெளியாகல என்றதுக்கு இந்த ஐநாவினுடைய ஒரு தீர்மானத்தை இவர்கள் எதிர்த்திருக்கிறதும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ இது தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.